மண் வாசனை மிக்க கிராமிய படங்களை கொடுத்து வெற்றி பெற்றவர்தான் இயக்குனர் ksravikumar. பெரிய பெரிய ஹீரோக்கள் தடுமாறும் நேரத்தில் அவர்களுக்கு சரியான மசாலா படங்களை கொடுத்து காதல் கதை சொல்லி ஜெயித்த இயக்குனர் விக்ரமனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். புரியாத புதிர் படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமான கே.எஸ். ரவிக்குமாருக்கு அடுத்தடுத்து எல்லா படங்களுமே வெற்றியை தான் கொடுத்தன. கே.எஸ். ரவிக்குமாரின் 66வது பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் அவருடைய பெயர் சொல்லும் அளவுக்கு ஹிட் அடித்த 6 படங்களை பற்றி பார்ப்போம். padaiyappa. தமிழ் சினிமா ரசிகர்களின் ஆல் டைம் ஃபேவரட் மூவி தான் padaiyappa. இப்போ டிவியில் போட்டாலும் குடும்பத்தோடு உட்கார்ந்து பார்க்கும் அளவுக்கு இந்த படம் இருக்கும். ரஜினி அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற வியூகம் எழுந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட படம் என்பதால் சீனுக்கு சீன் அரசியல் தாண்டவம் ஆடியிருக்கும். அதிலும் ஊஞ்சலை கீழே எடுத்து அதன் மேல் உட்கார்ந்து ரஜினி கால் மேல் கால் போடுவது எல்லாம் இப்போ பார்த்தாலும் மெய்சிலிர்க்கும். muthu. ரஜினி மற்றும் ksravikumar கூட்டணியில் வெளியாகி ஜப்பான் வரை ஹிட்டடித்த படம் தான் muthu. எஜமான், அம்பலத்தான், ரங்கநாயகி, தீபாவளி பரிசு காத்திருக்கிறது, இறுக்கி அணைச்சு ஒரு உம்மா தருமு போன்ற வசனங்கள் எல்லாம் இன்று வரை கேட்கும் போது கே.எஸ். ரவிக்குமாரின் ட்ரேட்மார்க் நம் கண் முன்னே வந்து போகும். இந்த படத்திற்கு பிறகுதான் ஜப்பானில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திற்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்தார்கள். nattamai. நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லு. இன்று வரை மீம்ஸ் டெம்ப்ளேட்டில் களை கட்டி கொண்டிருக்கும் வசனம் இது. ஊர் பஞ்சாயத்து, nattamai வந்து தீர்ப்பு சொல்வது, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது போன்ற சீன்கள் இன்று வரை இந்த படத்தில் தமிழ் சினிமா ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பிச்சைக்காரியோட பையன் ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிறான், நாட்டாமையோட பங்காளி பையன் நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச என்ன என கவுண்டமணி கதரும் காமெடி காட்சியெல்லாம் எப்ப பார்த்தாலும் வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும். பஞ்சதந்திரம். ஒரு விடுமுறை நாளில் பாப்கார்ன் சாப்பிட்டு கொண்டே வயிறு குலுங்க சிரித்து கொண்டு ஒரு 2.5 மணி நேரம் படம் பார்க்க வேண்டுமானால் அதற்கு சரியான படம் தான் பஞ்சதந்திரம். 5 நண்பர்களின் யதார்த்த வாழ்க்கை மற்றும் குடும்ப சூழ்நிலையை நகைச்சுவையோடு கலந்து சொல்லி தன்னுடைய பாணியில் விட்டடித்திருப்பார் ksravikumar. Avvai Shanmughi. Kamal பல வித்தியாசமான முயற்சிகளை தன்னுடைய சினிமா வாழ்க்கையில் எடுத்திருக்கின்றார். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய கேரக்டர் தான் சண்முகி மாமி. கிட்டத்தட்ட அச்சு அசல் 50 வயது மதிக்கத்தக்க பெண் போலவே கமல் இந்த படத்தில் நடித்திருப்பார். மிசஸ் டவுட்ஃபயர் எனும் ஆங்கில படத்தின் தழுவலாக இருந்தாலும் ksravikumar இந்த படத்தை தன்னுடைய பாணியில் மசாலாக்கள் கலந்து ரசிகர்களுக்கு விருந்தாக கொடுத்தார். நட்புக்காக. nattamai படத்தின் வெற்றிக்கு பிறகு சரத்குமார் மற்றும் விஜயகுமார் கூட்டணியில் உருவான இன்னொரு படம் தான் நட்புக்காக. இந்த படத்தை ஒவ்வொரு முறை பார்க்கும் பொழுதும் தனக்காக உயிரை கொடுக்கும் அளவுக்கு இருக்கும் ஒரு நண்பன் நம் கண் முன் ஞாபகத்திற்கு வந்து போவது உண்டு. அதிலும் இந்த படத்தின் மீசக்கார நண்பா பாடல் இன்று வரை ஃபேவரட் லிஸ்டில் இருக்கிறது. அப்போதைய காலகட்டத்தில் அதிக சம்பளம் வாங்கிய இயக்குநர்களில் கே.எஸ். ரவிக்குமாரும் ஒருவர். இவருக்கு சென்னையில் பல இடங்களில் பங்களாக்கள் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் 2.75 ஏக்கர் நிலத்தில் கப்பல் போல வீடு கட்டி அதில் வசித்து வருகிறார். அது மட்டுமில்லாமல் கே.எஸ். ரவிக்குமாருக்கு சொந்தமாக நிறைய சொகுசு கார்களும் இருக்கிறது. இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 70 கோடி இருக்குமாம்.